Welcome to Aroma YouTube channel. YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து ஸ்கூல் காலேஜ் எல்லாமே வந்து லீவ் இல்லையா? சம்மர் டயத்தில் எல்லாருமே வீட்டில் தான் இருப்பாங்க. அந்த மாதிரி டயத்தில் பசங்களோட நாம் வந்து டயத்தை வந்து எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பசங்கள்லாம் வந்து எப்பயுமே வந்து காலையில் வந்து ஒரு ஏழு மணிக்கு பசங்களை எழுப்பி விட்டு கடகடன்னு தலையில் தண்ணியை தூக்கி ஊற்றி குளிக்க வச்சு ரெண்டு இட்லியை ச வ அப்படியே ஊட்டி விட்டு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்ருவோம் இல்லையா? இப்போ வந்து இந்த ரெண்டு மாதம் வந்து நம்ம கூட நம்ம பசங்க வந்து முழுமையாக இருக்காங்க, ஃபுல் டைமும். இப்போ அவங்களுக்கு வந்து என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது இது எல்லாமே நாம் வந்து செஞ்சு கொடுத்து அவங்களோட விளையாடுறது, மனசு விட்டு பேசுகிறது, சிரிக்கிறது, அது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான நாட்களில் இந்த நாட்கள் வந்து இந்த லீவு டயத்தை வந்து யாராலையுமே மறக்க முடியாது இல்லையா? அந்த லீவு டைம் எப்போ வரும், நம்ம பசங்க வந்து எப்போ நம்ம கூட வந்து ஃபுல் டே இருப்பாங்க அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஏங் ஏங்குவாங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இந்த மாதிரி டயத்தில் வந்து ரொம்பவே பசங்களோட வந்து ஒரு அட்ராக்ஷனாக இருப்பாங்க. இன்னும் வந்து சொல்ல போனாக்கா ஒரு ஃப்ரெண்ட்ஸு மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து இருக்கிற பேரண்ட்ஸை வந்து நாம் வந்து நிறைய பேரை பார்த்துருப்போம். இப்போ வந்து நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னாக்க, இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெளியில் போயிட்டு வரும்போது ஒரு வீட்டில் வந்து ரொம்பவே அந்த பசங்க வந்து இப்போ லீவில் வந்து வீட்டில் இருக்கிறதுனால வந்து சும்மா சும்மா பேரண்ட்ஸுக்கிட்ட வந்து அவங்க வந்து அதை வந்து டார்ச்சராக நினைக்கிறாங்க. அப்போ அந்த பசங்களை வந்து ரொம்பவே வந்து அடித்து என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்க. அதை பார்த்தோன்னே எங்களுக்குமே ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. நாங்கள் போய் பேசி, ஏம்மா இப்படி பண்ணுறீங்க, இப்போ வந்து இந்த லீவு டயத்தில் தானே பசங்க இருக்காங்க, அப்போ வந்து நம்மக்கிட்டே பசங்க வந்து என்ன வேணும், என்ன அவங்களுக்கு பிடிக்கும், இதை வந்து பேரண்ட்ஸுக்கிட்ட கேட்காம வேறு யாருக்கிட்ட போய் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு வந்தோம். அதனால தான் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம பசங்க நம்மளை பார்த்து தான் வளர்றாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பசங்க வந்து அந்த பசங்களுக்கு வந்து நாம் வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கணும். நம்ம அம்மா அப்பா நம்ம என்ன கேட்டாலும் அவங்க வந்து செய்வாங்க. அப்படியே அவங்க கேட்குறது வந்து ஒரு சரியில்லை, அந்த அது வந்து இப்போ வேண்டாம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதை வந்து சொல்லி வார்த்தைகளால் சொல்லி புரிய வைக்கணும். அன்போடு சொல்லி புரிய வைக்கணும். நாம் இன்றைக்கி எப்படி வந்து அந்த பசங்களுக்கு வந்து இப்போ சொல்லி புரிய வச்சு வளர்க்குறோமோ அது மாதிரி தான் அந்த பசங்க வந்து வளருவாங்க. இன்னொன்று, அந்த பசங்களுக்கு முன்னாடி வந்து நாம் வந்து பேரண்ட்ஸ் வந்து சண்டை போட்டுக்கிறதோ இல்லை பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறதோ இதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்போது இன்னொன்று, அந்த பசங்க வந்து நல்லா ஒரு மோட்டிவேட்டாக வளரணும் அப்படின்னாக்க அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நாம் அவங்கள்ட்ட வந்து நாம் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸு மாதிரி நாம் வந்து பழகணும். இன்னொன்று, அந்த பசங்க நம்மளை பார்த்து டெய்லியுமே எல்லா நாளுமே வந்து நம்மளை தான் பார்க்குறாங்க, நம்ம வீட்டு பசங்க அப்படிங்கிறப்ப அவங்க கண் அவங்களோட கண்களுக்கு வந்து நாம் வந்து ஒரு ஸ்டார் மாதிரி தெரிவோம். நம்ம அம்மா அப்பாவால் முடியாதது எதுவுமே கிடையாது. அந்த பசங்களுக்கு தெரியாது நம்மக்கிட்ட வந்து பைசா இருக்கா இல்லையா, நாம் கேட்குற பொருளை வந்து நம்ம அம்மா அப்பாவால் வாங்கி தர முடியுமா முடியாதா, அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா யோசிக்கிற வயசோ பக்குவமோ அவங்கள்ட்ட இல்லை. ஏதாவது வேணும் அப்படின்னா இதை நம்ம பேரண்ட்ஸுக்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக வாங்கி கொடுப்பாங்க. நூறு பர்சன்ட் நம்மளை நம்புகிறாங்க, நம்மக்கிட்ட கேட்குறாங்க. அப்போது நம்ம பசங்களுக்காக நாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாவது வாங்கி கொடுத்து அவங்க கேட்குற பொருளை வந்து வாங்கி கொடுத்து அவங்க முகத்தில் வர்ற சந்தோஷத்தை பார்க்குறோம் இல்லையா, அந்த சந்தோஷத்துக்காகவே நாம் வந்து அந்த பொருளை வாங்கி கொடுப்போம் இல்லையா? அப்போது அந்த பசங்களுக்கு ஏன் நம்ம வாங்கி கொடுக்குறோம்? அது வந்து நல்ல நல்லதாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து நான் நம்ம பசங்களுக்கு தேவைப்படும் தேவைப்படுது நல்லதாக இருக்கும் பட்சத்தில் நாம் வந்து வாங்கி கொடுக்குறோம். அதுவே வந்து இல்லை இப்போ வந்து அது தேவையில்லை அப்படிங்கிறப்ப அவங்கக்கிட்ட வந்து நாம் அன்போடு சொல்லி புரிய வைக்கலாம். நாம் சொன்னோம்னா கேட்பாங்க. ஏன்னா நம்ம அந்த சூழ்நிலையில் நாம் அந்த பசங்களை வச்சுருக்கணும். அப்போ அதுக்கு வந்து நம்ம பேரண்ட்ஸ் வந்து அவங்கக்கிட்ட வந்து என்னால் முடியாது, என்னால் இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி எப்போ பாரு நம்ம சண்டை போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி அழுதுகிட்டு ஒரு நெகட்டிவாக பேசிக்கிட்டு இந்த மாதிரிலாம் இருந்து அந்த சூழ்நிலையில் வளர்கிற பசங்களோட மனசும் அந்த மாதிரி தான் ஆகும். அதனால தான் நான் சொல்கிறேன், அதாவது நம்ம அவங்க வந்து ஸ்கூல் போகிற டயத்தில் கூட நம்ம வந்து ஒரு தவிர்க்க முடியாத ச சூழ்நிலையில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னா அவங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ள அந்த பிரச்சனைகளை நாம் வந்து சரி பண்ணிடணும். அதை அவங்க பார்க்கவோ அதை கேட்கவோ நாம் வந்து அந்த அளவுக்கு நடந்துக்க கூடாது. ஏன்னா அது அந்த பசங்களோட மனசையும் பாதித்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஓ நம்ம அப்பா அம்மா இப்படி தான் சண்டை போட்டுக்குருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி பல மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் வந்துட்டு நம்ம பசங்கள்கிட்ட எப்பயுமே வந்து நாம் வந்து ஒரு போல்டாக கம்பீரமாக நம்மளை பார்த்து வளர்றாங்க அப்படின்னா அவங்களோட எதிர்காலமும் நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னாலும் அதை நம்ம எவ்வளோ ஸ்மூத்தாக கையாளுறோமோ அதை நம்ம பசங்க பார்க்குறாங்க அப்படின்னா அப்போ வந்து நாளைக்கு அவங்க வளர்ந்து வர்ற போது அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஏதாவது ஒரு சிறிய ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா நம்ம அம்மா அப்பா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க அதை எப்படி வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அதை எப்படி ஸ்மூத்தாக கையாண்டாங்க அப்படிங்கிறத நினச்சி பார்த்து அதை அந்த பசங்க வந்து அதுகளோட பிரச்சனையை சரி பண்ணிக்கிறோம். அப்படி இருக்கிறப்போ நாம் எப்படி வளர்க்குறோமோ அதே மாதிரி தான் நம்ம பசங்க வளர்றாங்க. அப்படிங்கிறப்ப நாம் வந்து எப்பயுமே வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு ஸ்டாராக தான் நம்ம பசங்களோட கண்களுக்கு தெரிகிறோம். அப்படிங்கும்போது நம்ம வந்து எப்பயுமே வந்து பசங்களுக்கு முன்னாடி நாம் அழுகவோ நெகட்டிவாக பேசவோ என்னால் முடியாது, இதை செய்ய முடியாது, அதை செய்ய முடியாது, இந்த மாதிரி பேசுகிறதையெல்லாம் நிறையவே தவிர்த்துக்கணும். கண்டிப்பாக நம்மளால் முடியும். இப்போ இப்போ நம்ம வந்து இப்போ என்னோடய பொண்ணெல்லாம் பார்த்திங்கன்னாக்க இப்போ இந்த இந்த சம்மருக்கு எங்கேயாவது வெளியில் போகணும், ஃபாரின் போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும் ஏதாவது சொன்னால் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து கண்டிப்பாக போகலாமா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இந்த சம்மருக்கு நாம் இந்த இடத்துக்கு போகலாம், அடுத்த சம்மருக்கு நம்ம ஃபாரினுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி புரிய வச்சோம் அப்படின்னா ஓகேம்மா. அது அதுக்காக வந்து அவங்க கேட்கும்போது வந்து ஆஹா நம்ம பெரிய பெரிய விஐபிலாம் கிடையாது, நம்ம அங்கெல்லாம் போக முடியாது, சம்மருக்கு வந்து ஃபாரின் அங்கே இங்கெல்லாம் போக முடியாது, அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அவங்களுக்கு எந்த மாதிரி சொல்லி புரிய வைக்கணுமோ அந்த மாதிரி விதத்தில் நாம் வந்து சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக பசங்க வந்து கேட்டுக்கிருவாங்க. இன்னொன்று அவங்களோட மனசில் வந்து ஒரு நெகட்டிவ் தன்மை வராது, பாசிட்டிவ் தன்மை தான் வரும். கண்டிப்பாக நாம் இந்த சம்மருக்குள்ள அடுத்த சம்மருக்கு போவோம், ஓகே. இது மாதிரி தான் வந்து நம்ம பசங்கள்கிட்ட வள் நம்ம சொல்லி வளர்க்கணுமே தவிர இந்த மாதிரி வந்து பேசி சண்டை போட்டு அதுங்களை வந்து கஷ்டப்படுத்தி இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பேரண்ட்ஸ் செய்யாதீங்க. ஏன்னா இன்றைக்கி நாம் எப்படி நம்ம பசங்களை வளர்க்குறோமோ அதே மாதிரி தான் அதுங்களோட எதிர்காலம், தன்னம்பிக்கை, ஒரு விடாமுயற்சி, இது எல்லாமே வந்து நம்ம குழந்தைங்க வந்து நம்மளை பார்த்து கற்றுக்குறாங்க. அப்படிங்கிறப்போ நாம் வந்து அதுகளுக்கு ஒரு வழிகாட்டியாக தான் இருக்கணுமே தவிர அவங்களோட வளர்ச்சியை ஒரு காலம் நாம் வந்து ஒரு அது அவங்களோட மனசுக்குள்ளே வந்து ஒரு நெகட்டிவ் தன்மை வரவிடாமல் நாம் வந்து ரொம்பவே பாசிட்டிவாக, இப்போ உள்ள பசங்களாம் ரொம்பவே அட்வான்டேஜாக இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நாம் வந்து எந்த வழியில் சொன்னால் அந்த பசங்க நம்மளை புரிஞ்சுக்குவாங்க, அவங்களோட எதிர்காலத்துக்கு எதெல்லாம் நல்லது அந்த மாதிரி சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணுமே தவிர அவங்கள வந்து அடித்தோ இல்லை ஒரு தகாத வார்த்தைகளை சொல்லி திட்டியோ அந்த மாதிரிலாம் சொல்லவே சொல்லாதீங்க. அதாவது குழந்தைங்க அப்படிங்கிறது வந்து கடவுள் நமக்கு கொடுத்த கிஃப்ட்டு.
நம்ம மூலமாக அவங்க இந்த உலகத்துக்கு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாம் வந்து அவங்கள வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு சந்தோஷமாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷமாக வச்சு, அதே நேரத்தில் அவங்களுக்கு வந்து எதெல்லாம் நல்ல வழிமுறைகளை நாம் வந்து காட்டி கொடுக்கணும், சொல்லி வளர்க்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய முழு பொறுப்பு. பேரண்ட்ஸ் ஆகிய நம்மளுடைய பொறுப்பு அது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அவங்களுக்கு அவங்களுடைய வெற்றிக்கான வழிகளை நாம் வந்து அன்போடு சொல்லி புரிய வைப்போம். அவங்களுக்கு எதெல்லாம் நல்லதோ அதெல்லாம் நாம் வந்து செஞ்சு கொடுப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.